MR tamil videos நேயர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் மேலே தங்குமிடத்துக்கான செப்டம்பர் மாதத்துக்கான டிக்கெட்டுகள் அனைத்தும் வெளியிட்டிருக்கிறாங்க நேற்றுலேருந்து. அது என்னென்ன தேதியில் எது எதை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம விலாவரியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேலே பெல் பட்டன் அழுத்தி உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளார போகலாம். முதல்ல நாம் பார்க்க போகிறது ஜூன் பதினெட்டாம் தேதி ஆர்ஜித சேவா டிக்கெட் ஜூன் பதினெட்டு மற்றும் ஜூன் இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கு வெளியிடுறாங்க. அடுத்தது கட்டண தரிசன டிக்கெட் ஜூன் இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணிக்கும் வெளியிடுறாங்க. இதை யூஸ் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. அடுத்து கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரமோத்சவம், தீபாலங்கார சேவை டிக்கெட் வந்து ஜூன் இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து மணிக்கு வெளியிடுறாங்க. அடுத்து அங்க பிரதட்சணம் டிக்கெட் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கும் வெளியிடுறாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்ரீவாரி அறக்கட்டளை மற்றும் நன்கொடையாளர்கள் டிக்கெட்டுகள் வந்து ஸ்ரீவாரி அறக்கட்டளைக்கு டொனேஷனில் கொடுப்பாங்க, நன்கொடை யூஸ் பண்ணுறவங்க. அந்த டிக்கெட் யூஸ் பண்ணுறது ஜூன் இருபத்தி மூணாம் தேதி காலை பதினோரு மணிக்கு புக் பண்ணிக்கலாம். அடுத்தது மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் மூன்று மணிக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது முந்நூறு ரூபாய்க்கான விரைவு தரிசன டிக்கெட்டுகளை ஜூன் இருபத்தி நாலாம் தேதி காலை பத்து மணிக்கும், அதே அன்னைக்கு வந்து மேலே திருமலை திருவ தேவஸ்தானத்தில் வந்து தங்குவதற்கான டிக்கெட்டுகள் வந்து பிற்பகல் மூன்று மணிக்கும் ஜூன் இருபத்தி நாலு பிற்பகல் மூணு மணிக்கு வெளியிடுறாங்க. அந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்ரீவாரி சேவா தன்னார்வ சேவைக்கான பொது ஒதுக்கீடு டிக்கெட்டுகள் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு வெளியிடுறாங்க. அந்த டிக்கெட் யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது திருப்பதி தேவஸ்தானத்தை பற்றி போகலாமா வேண்டாமா அப்படின்னு பல பேர் வந்து குழப்பத்திலேயே இருப்பீங்க. ஏன்னா அங்கே போனால் ஆறு மணி நேரம் ஆகும், பத்து மணி நேரம் ஆகும், இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுங்கிறாங்க நியூஸில் வருது. நாம் போகலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு பல பேர் யூஸ் பண்ணிருப்பீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் போடுறதான். அதாவது வந்து கடந்த ரெண்டு மூணு மாதமாக ஸ்கூல் லீவில், காலேஜ் லீவில் இருந்தது. அதனால் வந்து மக்கள் கூட்டம் வந்து பயங்கரமாக இருந்தது. ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் கூட ஆகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ ஸ்கூல் காலேஜ் எல்லாம் ஓப்பன் ஆனதுனால விரைவாக வந்து அனைவரும் வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்க. அதனால் இந்த நல்வாய்ப்பை யூஸ் பண்ணி நீங்கள் அனைவரும் வந்து இந்த டிக்கெட்டை வந்து யூஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த ஒரு சேவை எந்த ஒரு டவுட்டும் இருக்க வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிடிடி வெப்சைட்லேயோ அல்ல அவங்களோட அஃபீஷியலான ஆப்பில் மட்டுமே புக் பண்ணுங்கள். வேறு எங்கேயும் வந்து அஃபீஷியலான இந்த டிக்கெட் வந்து எங்கேயுமே கிடைக்காது. அவங்களோட அதிகாரப்பூர்வ இணையதளம் மற்றும் செயலிகள் மட்டுமே இதை வந்து யூஸ் பண்ணி கிடைக்கும். ஓகே நேயர்களே, உங்களுக்கு ஏதாவது மேலும் ஏதாவது கேள்விகள் ஏதாவது டவுட் இருந்தால் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில் விரைவில் வந்து சேரும். நேர் மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை இன்னொரு புது வீடியோவில் வந்து சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கூறுகிறது. நன்றி நேயர்களே.